அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் உங்களை புரட்டி எடுத்து கொண்டிருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடக சந்திரனும் சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே நம் மனம் திருவேங்கடத்து இன்னமுதனின் திவ்ய திருத்தலமான திருமலை திருப்பதியை தான் நினைக்கிறது. அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் உள்ள நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சப்தம் தாங்க. நம்மையும் அறியாமல் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானை தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாக அமைகிறதுங்க. வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீப திருவிளக்கை ஏற்றி வைத்து பகவான் திருவேங்கடத்து இன்னமுதனை மாவிளக்கேற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்று தருங்க. அந்த திருவிளக்கின் தீபத்தில் ஒளியின் மூலம் திருவேங்கடவனே நம் இல்லத்திற்கு எழுந்தருளி அருள் புரிவதாக பல காலமாக பூஜித்து வருகிறோம். அந்த வகையில் புரட்டாசி மாதந்தோறும் நவகிரகங்களின் நாயகனான சூரிய பகவான் புதனின் வீடான கன்னிராசியில் சூரியனுக்கு கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணமே புரட்டாசி மாதமாக அமைகிறது. அந்த வகையில் துலாம் ராசியைச் சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஜென்ம ராசியையும் பூர்வ புண்ணிய ராசியையும் பார்வையிடுவது பல நன்மைகளை அளிக்க உள்ள ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருப்பினும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்திருப்பது அவ்வளவு நன்மை தராதுங்க. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் செலவுகளும் அதற்கேற்றவாறு இருப்பதால் சேமிப்பதற்கு சாத்தியம் கிடையாதுங்க. உஷ்ண சம்பந்தமான உபாதைகளால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற வேண்டிய அவசியம் ஏற்படும். கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவியிடையே அன்பு அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் தடைபடக்கூடும். உடல் நலன் கவனமாக இருப்பது நல்லது. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. பல குடும்ப பிரச்சனைகளினால் மன அமைதி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. குரு பகவானுடைய சுப பார்வை ராசிக்கு கிடைப்பதால் சிரமங்கள் அனைத்தும் கட்டுக்கடங்கியே இருக்குங்க. குரு பார்வை கோடி நன் தோஷங்களை போக்கும் என்ற மூதுரை ஒன்றுண்டு. காலம் காலமாக ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிப்பது நன்மை தராது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. முன்கூட்டியே பரிகாரம் செய்து கொள்வது அவசியங்க. இத்தகைய தருணங்கள்ல நாம் பரிகாரம் செய்தால் தோஷம் விலகும் என்பதை கவனித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் வக்ர சனி ராகுவும் சேர்ந்திருப்பது உங்களுடைய அன்றாட பணிகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை சுட்டி காட்டுதுங்க. இருந்தாலும் குரு பகவான் இருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வை தோஷத்தை பெருமளவில் குறைத்து விடுதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யும் துலாம் ராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாங்க. கிடைக்கும் வேலை பூரண திருப்தியை தராதுங்க. இருந்தாலும் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த வேலையில் இருப்பதால் தான் வேறு நல்ல வேலை கிடைக்கும் என்பதை கிரகநிலை மிக தெளிவாக எடுத்துக்காட்டுது. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்கள் அன்றாட பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிவிருப்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. எச்சரிக்கை செய்துங்க. ஆதலால் தினமும் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கேட்டறிந்து அதற்கேற்ப உங்களுடைய விற்பனையை திட்டமிட்டால் நல்ல லாபம் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய உழைப்பும் முயற்சியும் வீணாகும். மாதம் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசியில் நிதி பற்றாக்குறையும் சமாளிக்க நேரிடுங்க. அதனால் மாத ஆரம்பத்திலிருந்தே சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. புதிய திட்டங்களையும் முதலீடுகளையும் தவிர்ப்பது நல்லது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். நிச்சயம் நமக்கு தாம் என்று எதிர்பார்த்திருந்த வேலை வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. மக்களிடையே செல்வாக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனம் மிக மிக நல்லது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை பெரும்பாலும் கட்டுப்படுத்தும் சுக்கிரன், சனி, செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய நால்வரில் முதல் இருவர் மட்டுமே உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக இருக்கிறாங்க. அவர்களாலும் அதிக நன்மைகள் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் சற்று ஜாக்கிரதையாக இருங்க. கூடுமான வரையில் அவர்களை அடிக்கடி சந்திப்பதை தவிர்ப்பது உங்களுடைய நன்மை செய்யுங்க. இருட்டில் வழி தெரியாமல் தவிக்கும் வழிபோக்கருக்கு செல்ல வேண்டிய பாதை தெளிவாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதும் நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் சக்திக்கு அதிகரிக்குங்க. நல்ல சக மாணவர்களின் சேர்க்கையும் கிடைக்க இருக்கு என்பதை குரு மற்றும் புதன் ஆகிய இரு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது வயல் பணிகள்ல கடின உழைப்பாக இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுதுங்க. சிறிது நேரம் வேலை செய்தாலே அலுப்பும் சோர்வும் மேலிடும். இருந்தாலும் வேலை விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. கால்நடைகள் விருத்தி அடைய இருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை நிம்மதி அளிக்குங்க. புத்திரஸ்தானத்தை குரு பகவான் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க. அவர்களின் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் தீர்த்த தல யாத்திரை சென்று வரும் பாக்கியமும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புத்திரஸ்தானத்தில் வக்ர சனி ராகு இணைந்திருப்பதால் குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்வது அவசியங்க. வெளியூர் பயணங்களின் போது அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு செயலில் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. குறிப்பா முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அந்த வகையில துலாம் ராசனியர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம், வைத்தீஸ்வரன் கோவில் இவற்றில் ஏதாவது ஒரு திருத்தலம் சென்று எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.